Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, இன்று உறங்கும் முன் இதை முழுமையாக கேட்டுவிட்டு உறங்கு. இன்று உன் கனவிலேயே உனக்கான ஒரு செய்தி வரும். உன் மனக்குழப்பங்கள் எல்லாம் தெளிவடையும். இப்பொழுது நான் கூறுவதை சற்று கவனமாக கேள். எனது இந்த வார்த்தைகள் எல்லாம் உனக்கு முழுமையாக புரிந்துவிட்டால் இந்த வார்த்தைகள் நிச்சயமாக உனக்கானது. குழந்தையே, நான் உன்னோடு தான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். உனக்காகவே வந்தும் இருக்கின்றேன். இறுதி வரை பொறுமையாக கேள். என்னை தேடி நீ அலைந்து கொண்டிருக்கின்றாய், எங்கெங்கோ அலைகின்றாய். குழந்தையே, எப்பொழுது என்னை காண்பதற்கு உன்னுடைய மனம் என்னை தேடுகிறதோ அப்பொழுதே நீ செய்த தவறுகள் மன்னிக்கப்பட்டு விட்டது. குழந்தையே, என்ன தவறு நான் செய்தேன் என்றுதானே கேட்கின்றாய்? உன்னுடைய மனதை கேட்டுப்பார். நீயும் ஒரு கட்டத்தில் செய்த தவறை உணர்ந்திருக்கின்றாய். குழந்தையே, ஒரு பொழுது என்னிடம் மன்னிப்பும் கேட்டிருக்கின்றாய். இப்பொழுது நீ அதிலிருந்து முழுமையாக வெளிவந்து விட்டாய். குழந்தையே, அந்த தவறும் மன்னிக்கப்பட்டு விட்டது. இனி அதை பற்றி கவலைப்பட ஒன்றுமே இல்லை. அதை முழுமையாக மறந்துவிடு. என்னை தேடி தேடி ஓய்ந்து போன நீ நான் உனக்குள் இருப்பதை மறந்து போய் கொண்டிருக்கின்றாய். குழந்தையே, சித்திரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் இடத்தில் இருந்து கொண்டு உன்னை வழிநடத்தி கொண்டிருக்கின்றேன். குழந்தையே, இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். நான் உன் கண்முன்னேதான் அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். நீ பேசுவதையும் கவலைப்படுவதையும் என்னிடம் பிரார்த்தனை செய்வதையும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய். குழந்தையே, நீ இருக்கும் இடத்தில் நான் உனக்கு காவலாக இருக்கின்றேன். சமீப காலமாக உன்னை சுற்றி ஏதோ தவறாக நடந்து கொண்டிருப்பதைப் போல நீ உணர்ந்திருப்பாய். அதிலிருந்து நீ சட்டென்று காப்பாற்றப்பட்டது போல உணர்ந்திருப்பாய். ஆனால் இது எல்லாம் கனவா அல்லது இது உன் கற்பனையா என்று நீ நினைத்து குழம்பிக் கொண்டிருக்கின்றாய். என் கண்மணியே, நடந்த எல்லாமும் உண்மைதான். உன்னை ஒரு ஆபத்திலிருந்து நான் காப்பாற்றிதான் இருக்கின்றேன். குழந்தையே, நான் உனக்கு பாதுகாப்பாக உன் வீட்டில் அமர்ந்திருக்கின்றேன். நான் உன்னுடன் இருக்கும் பொழுது எதை பற்றியும் கவலைப்படாமல் உண்மையான விசுவாசத்தை என்னிடம் செலுத்து. உனது பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொள். குழந்தையே, என்னிடத்தில் சரணடைந்து விடு. உன்னுடைய கர்ம பலன்களிலிருந்தும் நீ செய்த பாவங்களிலிருந்தும் உன்னை முழுமையாக விடுவித்து விடுவேன். அவற்றையெல்லாம் நீ மறந்துவிடு. உனக்கு வேண்டியதை தகுந்த நேரத்தில் உனக்கு நான் வழங்குவேன். நீ எதிர்பாராத தருணத்தில் உன்னை தேடி நானே வருவேன். உன்னையும் உன்னை சார்ந்தவர்களையும் உனது வம்சாவழி சேர்ந்தவர்களையும் பாதுகாத்து வழிநடத்தி அழைத்து செல்வது உன் அம்மாவின் கடமை. உனக்கு ஏதேனும் தவறாக நடந்தாலோ அல்லது ஆபத்து என்றாலோ நீ என்னை அழைக்கும் வரை நான் காத்திருப்பதில்லை. குழந்தையே, எல்லாவற்றையும் முன்பே அறிந்து கொண்டு உனக்கு முன்பாக உன் முன்னால் வந்து நின்று கொள்வேன். உன்னை சுற்றி நடக்கவிருக்கும் கெட்ட விஷயங்களெல்லாம் நான் தடுத்து விடுவேன். அப்படித்தான் நான் உன்னை எப்பொழுதும் காப்பாற்றி கொண்டிருக்கின்றேன். நீ ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கும் பொழுது யார் மூலமாவது நீ கவனமாக இரு என்பதை நான் உணர்த்தி விடுவேன். சில சமயங்களில் உன்னுடைய கனவுகளிலும் கூட நான் வந்திருக்கின்றேன். சில வாக்கினை உனக்கு தந்தும் சென்றிருக்கின்றேன். மறைமுகமாகவோ அல்லது சூட்சமமாகவோ பல விஷயங்களை உனக்கு உணர்த்தியும் இருக்கின்றேன். எனவே உன்னை பற்றி நீ கவலைப்பட ஒன்றுமே இல்லை. உனக்கு ஏதேனும் கூற வேண்டும் என்றால் நான் உன் கனவில் தோன்றுவேன். நீ கவலைப்படாமல் இரு. உன்னுடன் தான் நான் இருக்கின்றேன். குழந்தையே, இனி நீ எதற்கும் கலங்கவே தேவையில்லை. உனக்கு துணையாக உன் அம்மா நான் இருக்கின்றேன். என் அன்பு செல்வமே, நன்றாகத்தானே போய்கொண்டிருந்தது. பரஸ்பர அன்பைத்தானே பரிமாறிக்கொண்டும் இடையில் ஏன் இந்த விலகல்? குழந்தையே, இதற்காக இந்த உறவு முறிக்கப்பட்டு விட்டது என்ற ஆயிரம் ஆயிரம் கேள்விகளை உன் மனதில் சுமந்து கொண்டிருக்கின்றாய். குழந்தையே, உறவுகளின் விலகல்கள் விரிசல்களை தாண்டி அதற்கான காரணத்தை அறியாமல்தான் அலைப்பாய்ந்து கொண்டிருக்கின்றாய். என்னதான் ஆயிற்று? என்ன தவறு செய்து விட்டேன்? எதற்காக இந்த நிகழ்வுகள் என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய அத்தனை கேள்விகளுக்கும் இப்பொழுதைய பதில் தருகின்றேன். இறுதி வரை கேட்டுக்கொள் செல்லமே. குழந்தையே, இவ்வாழ்க்கையில் நீ புரிந்து கொள்ளக்கூடிய மிகவும் முக்கியமான விஷயங்கள் எதுவென்று தெரியுமா? கடைசி வரையிலும் ஒருவரை நீ முழுவதுமாக புரிந்து கொள்ள முடியாது என்பதை. குழந்தையே, எவர் புரிந்து கொள்கிறார்களோ அவர்கள்தான் நிம்மதியாக இருக்க முடியும். குழந்தையே, புரிகிறதா? இவ்வுலகில் யார் ஒருவரையும் 100% முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. குழந்தையே, அவ்வாறு நீ முழுமையாக புரிந்து கொண்டாயானால் அந்த மனிதரோடு உன்னால் மேற்கொண்டு உறவாட முடியாது. குழந்தையே, அது கணவன், மனைவி, அண்ணன், அக்கா, தம்பி, நண்பர்கள், காதலன், காதலி என்று இப்படி எந்த ஒரு உறவாக இருந்தாலுமே சரி, யாரையும் நீ 100% புரிந்து கொண்டேன் என்று மார்த்தட்டி கொள்ள முடியவே முடியாது. யாராக இருந்தாலும் அவர்களின் ஆழ் மனதினுள் ஒரு சிறு ரகசியத்தை ஏனும் ஒழித்து வைத்திருப்பார்கள். குழந்தையே, யாரும் எப்பொழுதும் எல்லாவற்றையும் வெளிப்படையாக கூறுவதே இல்லை. உயிர் நண்பனாகவே இருந்தாலும் அவனுக்குள் வெளிப்படுத்த முடியாத ஒரு ரகசியம் நிச்சயம் இருக்கும். குழந்தையே, உன்னுடைய மனதை தொட்டு கூறு, உனக்கென்று ரகசியங்கள் இல்லாமல் இருக்கிறதா? என்னதான் நீ பகிர்ந்து கொண்டாலுமே, எவ்வளவு நெருக்கமாக உணர்ந்து கொண்டாலும் யாரிடமும் சொல்ல முடியாத ரகசியம் ஒன்று உனக்குள்ளே ஒளிந்து கொண்டுதானே இருக்கிறது. குழந்தையே, இங்கு பலருக்கு இரு முகங்கள் உண்டு என்று சொல்லிக்கொள். ஆனால் உண்மையில் எல்லோருக்கும் பல முகங்கள் உண்டு. குழந்தையே, வெளியில் காட்டப்படும் முகம் ஒன்றும் காட்டாத முகங்கள் என்றும் பல முகங்கள் பெற்றே வாழ்கிறார்கள். அதில் ஒரு சில முகங்களை மட்டுமே நாம் தெரிந்து கொள்ள முடியும். குழந்தையே, யாருக்கும் தெரியப்படுத்தாத முகங்கள் அவர்களுக்குள் மறைந்து கொண்டுதான் இருக்கும். அப்படி இல்லை என்று யார் ஒருவரை நீ முழுமையாக புரிந்து கொள்கிறாயோ அந்த உறவு உன்னை ஏற்கும் என்று சாத்தியமில்லை. வாழ்வின் சுவாரஸ்யமே அந்த புரிதலை நோக்கிய பயணத்தில் இருக்கக்கூடிய சுவாரஸ்யம்தான். குழந்தையே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியுமே புதியதாக தெரிந்து கொள்வதில்தானே இந்த வாழ்க்கை தொடர்கிறது. குழந்தையே, நான் கூறியது உனக்கு புரியும் என்று நினைக்கின்றேன். குழந்தையே, நிச்சயமாக இனி நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. குழந்தையே, உண்மையான அன்பென்றால் அது உனக்கானதென்றால் நீ தேடிச் செல்ல தேவையில்லை. அந்த அன்பு உன்னை தேடி வரும். அந்த உறவு தானாகவே உனக்கு அமையும். குழந்தையே, விலகலுக்கும் விரிசலுக்குமான உண்மையான காரணங்களை புரிந்து கொண்டாயல்லவா? குழந்தையே, இப்பொழுது உன்னுடைய மன குழப்பங்கள் தீர்ந்து விட்டதல்லவா? தெளிவாக முடிவெடு. கவலைப்பட்டு கொண்டே இருக்காமல் கடந்து வா செல்லமே. உனக்கான அன்பு, உனக்கு தகுதியான அன்பு உனக்காய் காத்திருக்கும். சரியான நேரத்தில் நீ தேடாமலேயே உன்னுடைய கைகளில் அது வந்து சேரும். எனது இந்த வார்த்தைகளை நீ புரிந்து கொண்டால் இனி நிம்மதியாக இருப்பாய். நம்பிக்கையோடு இரு, நிச்சயம் நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இப்பொழுது எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் சரி, எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, எல்லாவற்றையும் இன்று இரவோடு இரவாக நல்லதொரு முடிவிற்கு கொண்டு வரப்போகிறேன் செல்லமே.
இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக உன் அம்மா நான் இருக்கப் போகிறேன். இந்த காலமானது உன்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷத்திற்கும் வளர்பிறை காலமாக இருக்கும். உனக்கான நல்லதே இனி தொடர்ந்து நடக்கும் செல்லமே. நீ நன்மைகளை செய்ய முயலும் பொழுது யாருமே உனக்கு துணைக்கில்லாமல் தனித்து விடுவது போல நீ உணர்ந்து கொண்டிருக்கலாம். அது வேறொன்றும் இல்லை, உன்னுடன் பொருந்தக்கூடிய நல்ல எண்ணம் கொண்டவர்கள் இல்லாததால் தான் உன்னை விட்டு விலகி செல்கிறார்கள். இதன் மூலமாக இன்னும் நீ சிறப்பான சந்தோஷமான வாழ்க்கையை வாழப்போகிறாய் செல்லமே. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகும் ஒவ்வொரு நல்ல நிகழ்வுகளையும் இனி நீ சந்தோஷமாக அனுபவித்து வாழப்போகிறாய். இதற்கு முன்னால் உனக்கு எதையெல்லாம் மன வேதனையும் வலிகளையும் கொடுத்ததோ அது இப்பொழுது உன்னை பாதிக்காமலேயே உன்னை விட்டு விலகுவதைக் கண்டு நீ ஆச்சரியப்பட போகிறாய். இது எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கும் உன் அம்மா நான் நாளைய நல்ல நாளில் உன் மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய மகிழ்ச்சியான செய்தியையும் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன் செல்லமே. அதை கேட்ட பிறகு பார், உன்னுடைய சோகமும் கண்ணீரும் எல்லாம் மறைந்து போய்விடும். காலம் அனைத்தையும் மாற்றும் என்று நான் சொன்னேன் அல்லவா? நீ கலங்காமல் இரு. இப்பொழுது உன் வாழ்க்கை நிச்சயமாக மாறப்போகிறது. நடக்கும் எதை கண்டும் நீ அச்சப்பட அவசியமில்லை செல்லமே. அதே நேரம் இதற்கெல்லாம் போய் நீ கவலைப்பட வேண்டும் என்பதை முதலில் நிறுத்து. உன் வாழ்க்கையில் நடக்கும் சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் பிரச்சனையாக நினைத்து வருந்தாத, எல்லாத்தையும் நன்மைக்கே என்று நினைத்து நீ கடந்து கொண்டே போனால் இனியும் உன் வாழ்க்கையில் சந்தோஷமாக வாழலாம் செல்லமே. நீயும் உன் குடும்பத்தை அமைதியாக வழிநடத்தி செல்ல வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகிறேன். நீ இதற்கு முன்பிருந்த ஜென்மத்திலிருந்து என்னை வணங்கி கொண்டிருப்பதை நீ அறிய மாட்டாய். ஆனால் உன் அம்மா நான் அறிவேன். இந்த பிறவியில் உன்னுடன் சேர்ந்து கொண்ட சில எதிர்மறை எண்ணங்களும் எதிர்மறை எண்ணம் கொண்ட ஆட்களும் உன்னை சுற்றி இருப்பதால் தான் சில காலமாக நீ என்னை நினைப்பதையே மறந்திருந்தாய். இப்பொழுது எல்லாம் மாறிப்போய் மீண்டும் என்னை நோக்கி வந்துவிட்டாயல்லவா? இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் மகிழ்ச்சியான செய்திகளையும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. இன்று இரவோடு இரவாக எல்லா கவலைகளும் எல்லா பிரச்சனைகளும் முடிவுக்கு வந்துவிடும். நாளை முதலே நீ நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகிறாய். இதுவரை உன் மனதை கஷ்டப்படுத்தி உன்னை அழவைத்து பார்த்தவர்கள் எல்லாம் கூடிய விரைவிலேயே தங்களது தவறை உணர்ந்து உன்னிடம் மன்னிப்பு கேட்டு உன்னையே வந்து சேரப்போகிறார்கள். அவர்கள் இதுவரை அறியாமல் செய்து கொண்ட தவறுகளை ஒப்பிட்டு வருந்தாதே செல்லமே. எல்லாவற்றிற்கும் காலம் பதில் சொல்லும் என்று நான் சொன்னபடியே அவர்களுக்கு உண்டான பதிலும் கிடைக்கப் போகிறது. நீ காரணமில்லாமல் கவலைப்படவும் கூடாது, கலக்கமடையும் கூடாது. இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கை இனி மகிழ்ச்சியான திசையை நோக்கி மாறப்போகிறது. சந்தோஷமே நிலையானது.
Om sakthi, ஓம் Adhiparashakthi.